உன் நிலை உயர வேண்டும் என்பதற்காகத்தான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்று சகில சுபிக்ஷத்தோடு உன்னை தேடி உன் அழுகுரல் கேட்டு ஓடோடி வந்து இருக்கின்றேன். உன் பக்திக்கும் சிரத்தைக்கும் நீ சிந்திய கண்ணீருக்கும் நீ இருந்த விரதத்திற்குமான பலனை கொடுப்பதற்கு இந்த வாராகி தாய் வந்து இருக்கும்போது நிலை குனிந்து விட்டேனோ, இனி என் வாழ்வில் பெறுவதற்கு என்ன இருக்கின்றது தாயே என்று இறுதியில் என்னிடம் வந்து கையேந்தி விட்டாய். இனியும் எதற்காக பதற்றப்படுகிறாய் என் தங்கமே? உனக்கானதை பெறப்போகும் நல்ல நேரத்தை தான் நீ நெருங்கி இருக்கின்றாய். கையேந்தி விட்டேனே என்று எண்ணி விடாதே. யாரிடம் கையேந்திருக்கின்றாய்? உன் தாயிடம் மட்டும்தானே. மற்றவர்களிடம் யாசகம் பெறும் நிலையை உன் தாய் ஒரு பொழுதும் உனக்கு நான் அந்த ஒரு அவலத்தை மட்டும் ஏற்படுத்தப் போவதே கிடையாது. நீ பதற்றப்படுவதற்கு இங்கு என்ன நடந்து விட்டது? உனக்கு சிறிது சிந்திப்பதற்கு கூட நேரம் கொடுக்காமல் உன் துரோகியானவர்களோ உன்னை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று நினைத்து கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கின்றார். எந்த இடத்திலாவது சிறிது இடைவேளை இருக்கின்றதா அவர்களை வீழ்த்துவதற்கு என்று உன்னை இடைவேளையின்றி துரத்தி கொண்டு இருக்கும் அவர்களின் வீட்டில் அடுத்தது என்ன நடக்கிறது என்று தெரியாமலே அவர் உன்னை சுற்றி கொண்டு இருக்கின்றாய். நான் எத்தனையோ தடவை எச்சரிக்கை பண்ணியாச்சு. அவர்கள் என் செல்ல கண்மணிகள், அவர்களுக்கு யாருமே இல்லை என்று நீ எண்ணி விடாதே என்று சொன்ன பிறகும் உன் நிலையை தரம் தாழ்த்த வேண்டும், உன்னை நிலை குனிய வைக்க வேண்டும் என்றுதான் அங்கு திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இந்த தடைகளை எல்லாம் நீ எதிர்பார்த்திருக்கவே மாட்டாய். நம் கூடத்தான் நம் தாய் இருக்கின்றாளே, அதன் பிறகு அந்த துரோகிகள் எப்படி என்னை நெருங்க முடியும் என்றுதானே மீண்டும் மீண்டும் என்னை நோக்கி நீ முறையிட்டு கொண்டு இருக்கின்றாய். அதுவும் யதார்த்தமானதுதான் என் தங்கமே. ஒன்றை மட்டும் நீ முடிவு பண்ணிக்கொள். எல்லாம் இருந்தும் ஏதோ ஒன்றை இழந்தது போல் இருந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நல்மாற்றத்தை கொண்டு வருவதற்குத்தான் நான் வந்து இருக்கின்றேன். அந்த வீரியத்தை குறைப்பதற்கு, அந்த வினையின் வீரியத்தை குறைப்பதற்கு இந்த தாய் இருக்கும்போது இனி உன் வாழ்க்கையில் ஒரு கெடுதல் கூட நிகழ்வதற்கு நான் சம்மதிக்கப் போவதே கிடையாது. உனக்கா தடைகளை ஏற்படுத்தினார்கள், உனக்கா சுபகாரியம் நடக்கக்கூடாது என்று எண்ணினார்கள், உனக்கு வெற்றியே கிடைக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு போனார்களே, அவர்களின் இல்லத்திலிருந்து நீ கேட்ட நல்ல செய்தியோடு தான் வந்து இருக்கின்றேன். நீ என்னிடம் என்ன கேட்டாய்? எனக்கு துரோகத்தை அவர் இழைத்து விட்ட பிறகும் அவர்தான் என்று எனக்கு உண்மை தெரிந்துவிட்ட பிறகும் நீ சொன்ன ஒற்றை வார்த்தைக்காகத்தான் தாயே நான் அமைதி காத்து கொண்டு இருக்கின்றேன். இனியும் அவர்களை நீ விட்டு வைத்து விட்டால் உன்னிடம் நான் இருந்ததற்கான பலன்தான் ஏது? நீ என்னை கரம் பற்றியதற்கான பலன்தான் ஏது என்று சொன்னாயே. இதோ கேட்ட கேள்விக்கான விடையோடு என் பிள்ளைகளை சந்திக்க இந்த தாய் வந்திருக்கின்றேன். உன்னுடைய கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்து விட்டது. தேய்பிறையாக இருந்த உன் வாழ்க்கையின் நிலையை மாற்றி உன் கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போய் உன் இல்லம் தேடி வந்து உனக்கான வெற்றி செய்தியைத்தான் நான் தர வந்து இருக்கின்றேன். இனி உன் வாழ்வு மகிழ்ச்சியாக இருந்து தென்றல் வீசப் போகிறது. உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிடுவதே கிடையாது. உனக்கு மிகச்சிறந்த வழிகாட்டியாக இந்த வாராகி இருக்கத்தான் போகிறேன். மகிழ்ச்சியாக வாழ்வதற்குத்தானே வாழ்க்கை. அதில் நான் யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் இருந்து கொண்டு இருக்கும் போது கூட தரும யுகத்துக்கு வாழ்வே கிடையாதா அம்மையே என்று கண்ணீர் விட்டு கேட்கும் என் பிள்ளையே, உன் வாழ்வில் நல்லது நடக்கத்தான் போகிறது. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான நிலையை நான் உனக்கு உருவாக்கிவிட்ட பிறகும் இனியும் அது நடக்குமோ இது நடக்குமோ என்றெல்லாம் சிந்திக்காதே. எது நடந்தாலும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கவலையை மறந்துவிடும். நீ வெற்றி பெறுவதை பார்க்கத்தான் இந்த தாய் ஓடோடி வந்துள்ளேன். நீ மூச்சுக்கு மூச்சாக வாராகி வாராகி என்று அழைத்து என்னை பெருமிதப்படுத்தி விட்டாய். என்னை மகிழ்ச்சியில் திக்குமுக்காட வைத்து விட்டாய். இனியும் நான் உனக்கான வாழ்க்கையை நல்லதொரு ஒளிமயமான வாழ்க்கையாக அமைத்து கொடுப்பேன் என்று எண்ணி என்னிடம் வரும் என் பிள்ளைக்கு இப்போது சூழ்ந்துள்ள இருளிலிருந்து நீ வெளிச்சத்திற்கு வருவதற்கான நிலையை உருவாக்கி விட்டேன். உன் மனம் அமைதியான சூழல் பெறப்போகிறது. உனக்கு ஏற்றால் போல் நல்ல நிலையை நான் தருவதற்கு வந்து இருக்கும் போது சகித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் என்ற நிலையை தாண்டி நீ நல்லதொரு முடிவை நோக்கி பயணம் செய்கின்றாய் என்பதற்கான பலனை உனக்கு கொடுக்கத்தான் வந்து இருக்கின்றேன். இனி உன் துரோகிகளை பற்றியும் உனக்கு துரோகத்தை இழைத்தவர்களை பற்றியும் மனம் பதற்றமடையாதே. நீண்ட நாட்களாக இதைத்தான் கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். உனக்கான நல்ல விஷயத்தை பற்றி மட்டும் சிந்தித்து செயல்படு. உனக்கானதை நல்லதை மட்டும் நீ எண்ணிக்கொள். நீ என்ன செய்ய வேண்டும் ஏது செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து விட்டாலே உன் மனம் தவம் இருந்த காலங்களை முடித்து வைத்து உனக்கு வேண்டியதை கொடுப்பதற்கு இந்த வாராகி வந்து விட்டேன் என்பதில் உறுதியாக தெளிவாக இரு. வாய் திறந்து சொல்ல முடியாத கவலைகளை இந்த தாயிடம் சொல்லிவிடு. அவர்கள் என்ன நிலையை உன்னை அடையச் செய்தாலும் சரி, அந்த நிலையிலிருந்து கம்பீரமாக எழ வைப்பதற்குத்தான் இந்த வாராகி வெற்றி செய்தியோடு வந்து இருக்கின்றேன். துணிந்து நடந்தால் மட்டும்தான் வாழ்க்கை வழிகாட்டும் என் தங்கமே.
அந்த துணிவை துணிச்சலாக ஏற்றுக்கொண்டு வருகின்ற மாற்றத்தை எதுவாக இருந்தாலும் இந்த தாயின் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன் வாழ்க்கையை நல்லதொரு தீர்வை நோக்கியும் நல்லதொரு முடிவை நோக்கியும் பயணிக்க கற்றுக்கொள். எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. முயன்றால் முடியாதது இங்கு என்ன இருக்கின்றது? அதுவும் இந்த தாயோடு உன் கரம் சேர்ந்து இருக்கும் போது உனக்கு சோர்வுகள் எதற்கு? வருடங்கள் மாறிவிட்டது, நாட்கள் போய்விட்டது, வாரங்கள் கழிந்து விட்டது என்று என் பிள்ளைகள் கடந்து வருகின்ற பாதையில் அத்தனை தடைகளையும் தாண்டி இப்பொழுது என் நிலை என்னவென்றே தெரியாமல் புதுவித மாற்றத்துக்கு காத்திருக்கும் என் தங்கமே, நல்வாய்ப்புகளை வாழ்க்கையாக தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உன்னுடைய வெற்றி பாதையை தடுப்பதற்கு இங்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. உனக்கான பாதையை அளிப்பதற்கு இங்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. இது நீ அமைக்கின்ற பாதை, இது நீ அமைக்கின்ற வாழ்க்கை. உன் சந்தோஷம் எதுவென்று உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது உன் துரோகிகளுக்கு நீயே இடம் கொடுத்து விடாதே. பலமும் பலவீனமும் அறிந்தவர்கள்தான் உன்னை வீழ்த்த திட்டமிட்டு கொண்டு இருப்பார்கள். அந்த பலத்தையும் பலவீனத்தையும் தவிர்த்துவிட்டு நீ எதிர்கொண்ட நேர்கோட்ட பார்வையில் மட்டும்தானே பயணம் செய்ய வேண்டும். அந்த பயணத்தை முழுமையாக நீ செயல்படுத்தி கொண்டே இரு. உனக்கான பாதை என்னிடத்தில் தெளிவாக இருக்கும்போது யாருமே எனக்காக இல்லையே, யாருமே எனக்காக உதவி செய்யவில்லையே என்று எண்ணி விடாதே. இந்த வாராகி இருக்கும்போது உனக்கு யாரும் இல்லை என்ற வார்த்தையை நீ பயன்படுத்தி விடாதே. உன் தாய்க்கு தாயாக, உன் தோழிக்கு தோழியாக, உன் துணைக்கு துணையாக, உன் குடும்ப சூழலில் அனைத்தும் உறவுமாக நானே உன்னை முன்னிறுத்தி கொண்டு உன் வெற்றியின் பாதையை தீர்மானித்து விட்டேன். நான் வகுத்த பாதையில் நீ நடந்து சென்று கொண்டு இருக்கும் போதும் தடைகள் வருகிறதோ என்று எண்ணி விட வேண்டாம். இந்த தடைகளிலிருந்து நீ எவ்வளவு பெரிய பாடத்தை கற்றுக்கொண்டாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். புதுவித அனுபவங்கள் கிடைத்து விட்டது என்று நீ சொன்னாயே என் தங்கமே, யாருமே இல்லை என்றாலும் என் பிள்ளைகளின் நிலை உயரும் என்று உணர்த்துவதற்குத்தான் உனக்கு இந்த நிலையை நான் உனக்கு உணர்த்திவிட்டேன். அதை முழுமையாக புரிந்து கொள். அதையெல்லாம் தாண்டி இந்த இக்கட்டான சூழ்நிலையில் கூட நமக்கு உதவி செய்தவர்கள் யாரும் உதவவில்லை என்று எண்ணி விடாதே. யாருமே நிரந்தரமில்லை என்பதற்காகத்தான் இந்த நிலை உனக்கு வந்து இருக்கின்றது என்பதை நீ உணர்ந்து கொள். உனக்கான வெற்றி வாய்ப்பு உன்னை தேடி வரும்போது அதை சரியாக பயன்படுத்திக் கொள். இடிமேல் இடி விழுவது போல, இடி இடித்தது போல என் வாழ்க்கையின் பிரச்சனை தீர்க்கவே முடியாதோ என்று எண்ணிக்கொள்ளாதே.
தீராத பிரச்சனை என்று ஒன்று கிடையவே கிடையாது. உன் முயற்சிகள் வெற்றி பெறும் நிலை வரை உன் வாழ்க்கையில் ஓய்வு என்பதே கிடையாது என்பதை நீ உணர்ந்து கொண்டு செயல்பட்டால் உன் துரோகிகளை துவம்சம் செய்யவும் உன்னால் முடியும். அவ்வளவு பெரிய மன வலிமையும் தைரியத்தையும் தான் நான் உனக்கு இந்த தாய் கொடுத்திருக்கின்றேன். எதை வைத்தது துவம்சம் செய்வது, எப்படி துவம்சம் செய்வது என்று தானே சிந்திக்கிறாய். அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது. நீ செய்கின்ற செயலில் உன் வெற்றி தான் அவர்களுக்கு வெகுமதியாக கொடுக்க வேண்டும். உன் வெற்றியை அவர்கள் பார்த்துவிட்டால் உன்னிலை கண்டு அமைதியாக உன்னை பார்த்து கடந்து விடுவார்கள். இனியும் முட்டி மோதி பயனில்லை. அவர்கள் நேர்மையாக இருக்கின்றார்கள், அதனால் தான் ஜெயித்து இருக்கின்றார்கள் என்று அவர்களுக்கு புரிய வரும். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற எல்லா விஷயத்திலும் உனக்கு நான் நல்லதொரு முடிவைத்தான் தருவேன். உன் துரோகிகளை பார்த்து பதற்றப்பட்டதெல்லாம் போதும். அவர்கள் வீட்டிலிருந்து நல்லதொரு முடிவை நீ எதிர்நோக்கி காத்திருக்கும் அந்த நல்ல விஷயத்திற்கான ஒன்றை பெறுவதற்கான நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். வெற்றி உன்வசமாக மாறிவிட்டது. ஓம் வராகி தாயே போற்றி.